சார்.
பாப்பா,
எனக்கு ஒரு ரெண்டு நாள் லீவ் வேணுங்க சார்.
எதுக்குப்பா?
கல்யாணம் இருக்குங்க சார், அதுக்கு போகணும்.
கல்யாணத்துக்கு போகணுமா?
ஆமாம்.
சரிப்பா, போயிட்டு வாப்பா.
என்ன கேட்டேனே கொடுத்துட்டாங்க
டேய் தம்பி, இங்கே வா.
சார். சொல்லுங்கள் சார்.
கல்யாண மண்டபத்துக்கு போய் எனக்கு வீடியோ காலில் வரணும் நீ.
ஆ சரி.
அப்போ தான் நான் நம்புவேன்.
வீடியோ கால் வரணுமா
ஆமாம், அப்போ தான் லைவ்ல வரணும்.
சார்? இல்லைங்க சார், நான் கல்யாணத்துக்கு போகலைங்க சார்.
கல்யாணத்துக்கு போகலையா?
லீவ் வேணாங்க.
போடா, போய் வேலையை செய் போ. ஏமாத்துறது ஏன் லீவு கேட்பானுங்க?
கொஞ்சம் கொஞ்சம் இதாக வச்சுக்கிறேன் சார்.
ஆப்பா சொல்லுப்பா.
பக்கத்து வீட்டில் இறந்துட்டாங்க சார். நான் போய் போயிட்டு வரேன் சார்.
அப்படியா?
ஒரு நாள் லீவு சார்.
லீவ் வேணுமா?
ஆமாங்க சார்.
சரி, லீவ் போயிட்டு இந்த சுடுகாட்டில் போயிட்டு வீடியோ கால் போடு எனக்கு, அப்போ தான் நம்புவேன்.
சரிங்க சார். ஆ சுடுகாட்டில் போய் லைவ் போடவா
ம் ம் எடுத்துக்கப்பா லீவு.
சார்? எனக்கு லீவே வேணாம் சார். சார் எனக்கு லீவே, நான் வேலை செய்கிறேன் சார்.
அட லீவு கேட்ட எல்லாம் ஏமாத்தியே லீவு கேட்குறானு.
சார், எனக்கு ஒரு நாள் லீவ் வேணுங்க சார்.
வாப்பா, நீ என்ன, உனக்கு ஒரு நாள் லீவ் வேணுமா?
ஆமாங்க.
எடுத்துக்க. என்னை பற்றி உனக்கு தெரியுமில்ல,
உங்களுக்கு என்ன சார், லைவில் தானே வரணும்?
வீடியோ கால் போடணும்.
ஆ, போயிட்டு நான் போ போட்டு விட்றேங்க சார்.
Right, okay. ஆமாம், என்ன விஷயமா போகிற லீவ் எடுக்கிற?
சார், ரொம்ப நேரமாக லூஸ் மோஷன் போயிட்டுருக்குங்க சார்.
சரி.
அதனால தான் சார் போயிட்டு பாத்ரூம் போயிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ கால் பண்ணுவோம்.
டேய் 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 வேணாம்டா, நீ ரெண்டு நாள் எடுத்துக்க. எது எதுக்கு வீடியோ போடணும்னு உனக்கு தெரியாதா? போடா போடா, நீ வீடியோலாம் ஒன்றும் போட வேணாம்டா. எப்பா எதை வீடியோ போடுறேங்கிற எனக்கு?